அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெற்றிருக்கக்கூடிய புதனுடன் இணைகிறார் சூரியன். சூரியன் ஆட்சி பலத்தை இழந்து புதனுடன் இணையும் தருணம் என்பது மிகவும் சிறப்பாக வரவேற்கத்தக்க ஒரு தருணமாக நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சூரியன் அதிக நன்மையை தராத இடமான சுகஸ்தானமாகிய நான்கில் ஆட்சி பலத்தை பெற்று சஞ்சரித்து வந்த வேளையில் அந்த இடத்தை விட்டு விலகி ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சபலமும் ஆட்சி பலமும் பெற்றிருக்கக்கூடிய புதனுடன் இணைவதால் உறுதியாகவே புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் 2 மடங்கு ஜாக்போட் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த வேளையில் ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் பொதுவாகவே ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக இருப்பவர் புதன். அவர் உச்ச பலமும் ஆட்சி பலமும் பெற்று பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தில் வலுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அப்படி வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் அவருடன் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அங்கிருந்து விலகி பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு செல்கிறார். பொதுவாகவே அஷ்டமம், ஜென்மம், அர்த்தாஷ்டகம், விரயம் போன்ற இடங்களில் இருந்து கிரகநிலைகள் விலகும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். அந்த வகையில் முதன்மை கிரகமும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் விலகுவது மிக சிறப்பான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பது ஒரு வகையில் நன்மை நிறைந்த அமைப்பாக பார்க்கக்கூடிய அதே வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானம் ஆகிய ஐந்தாம் இடத்தில் வலுவாக புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்துவது ரெட்டிப்பு நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் 2 மடங்கு ஜாக்போட் உச்சபலம் பெற்றிருக்கக்கூடிய புதனின் அமைப்பாலும் அவருடன் இணையக்கூடிய சூரியனின் அமைப்பாலும் இந்த வேளையில் 2 மடங்கு ஜாக்போட் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்கள் ஆகிய உங்களை தேடி வருகிறது. பொதுவாகவே ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட கிரகமாக பார்க்கக்கூடிய சூரியன் உஷ்ண கிரகமாகவும் இருக்கிறார். அவர் இந்த வேளையில் பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைவதால் உறுதியாகவே பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. எனவே ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற உயர் பதவிகளும் பொறுப்புகளும் உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான பிரச்சனை, சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களில் நுணுக்கமாக முடிவெடுத்து சிறப்பாக செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல பணிகளை திருப்திகரமாக செய்து முடிக்கலாம். அரசு தொடர்பான காரியங்கள் எளிதில் வெற்றி கிடைக்கும். குடும்ப அட்டை உள்ளிட்ட பல்வேறு வகையான அரசு சம்பந்தப்பட்ட பணிகளுக்காக விண்ணப்பித்திருக்கிறவர்களுக்கு அவற்றில் எளிதில் வெற்றி கிடைக்கும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய இந்த வேளையில் பண வரவை அதிகரிக்கக்கூடிய வகையில் புத ஆதித்ய யோகம் நிறைவாக இந்த தருணத்தில் அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது கேதுவை விட்டு விலகுகிறாருங்க சூரியன். எனவே இது குடும்ப வாழ்வில் ரெட்டிப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும், அலைச்சல், உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகும் நேரமாகவும் அமைந்திருக்கிறது ரிஷபராசிக்காரர்களுக்கு என்பதை உறுதிப்படுத்துகிறார். எந்த ஒரு செயலை செய்தாலும் அதை கம்பீரமாகவும் மிக அழகாகவும் நேர்த்தியாகவும் விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக உண்டு. 2 மடங்கு ஜாக்போட் என்று சொல்லக்கூடிய வகையில் உச்சமும் மிக வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தும் இந்த தருணமும் தொழில் ரீதியான சிக்கல்களை முற்றிலுமாக விளக்குகிறது. ஏனென்றால் இந்த இரு கிரக நிலைகளும் சூரியனும் புதனும் இணைந்து சப்தம பார்வையை லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தின் மீது பதிக்கின்றன. எனவே தொழில் ரீதியான சிக்கல்கள் சிரமங்கள் விலகுவதோடு லாபத்தை பல மடங்கு உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கப் போகிறது. முன்கோபத்தை குறைத்துக் கொள்வதோடு நேரம் வலியது என்று சொல்லக்கூடிய வகையில் நேரத்தின் அருமையை அறிந்து சிறப்பாக செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பு உண்டு. அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் சரியான முறையில் மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு செயல்படுவதற்கான சந்தர்ப்பமும் உண்டு. தனிச்சையாக தான் தோன்றித்தனமாக செயல்படாத வகையில் பல நல்ல மாற்றங்களை இந்த தருணத்தில் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகின்றன புத ஆதித்ய யோகம் என்பது. உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு உதாரணமாக ஒரு நபர் இருக்கிறார். அவருடைய வாழ்வில் மிக பெரிய அளவில் கடன் சார்ந்த தொல்லை, பல்வேறு வகையான பிரச்சனை, குடும்ப பிரச்சனை என பலவற்றை நெருக்கடியாக சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் அவருடைய பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா என்று ஒரு முனிவரை சந்திக்கிறார். முனிவரை சந்தித்து வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு அவமானம், பிரச்சனை, வேதனை என்னுடைய வாழ்வில் நிறைந்து இருக்கிறது என்பதை அவர் சொல்கிறாருங்க அந்த முனிவரிடம். அதை கேட்ட அந்த முனிவர் ஒரு டம்ளரில் தண்ணீர் எடுத்து வர சொல்கிறார். தண்ணீர் எடுத்து வந்ததற்கு பிறகு ஒரு கைப்பிடி அளவு உப்பை எடுத்து அந்த தண்ணீரில் கரைக்க சொல்கிறார். அந்த தண்ணீரில் கரைக்கிறார். கரைத்து அந்த தண்ணீரை குடிக்க சொல்ல அந்த தண்ணீரை குடித்து அவர் உப்பு கைக்கவும் அதை துப்பி விடுகிறார். இதே போன்றுதான் உன்னுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளை நீ வெளியில் விட்டுவிட வேண்டும். அதை உன்னுடைய உடலுக்குள் வைத்துக் கொள்வது மிகவும் சிரமம். ஆனால் அதே சமயம் இந்த கைப்பொடி அளவு உப்பை எடுத்து கொண்டு வந்து ஒரு நீரோடையில் கரைக்க சொல்கிறார். ஆற்றில் கரைத்ததற்கு பிறகு அந்த நீரை குடிக்க சொல்கிறார். அந்த நீர் அருமையாக இருக்கிறது. இப்போது எப்படி இந்த நீர் அருமையாக இருக்கிறது? நீ முதலில் செய்ததும் அதே நீரை கரைத்தாய், இப்போது செய்ததும் அதே நீரை தான் கரைத்திருக்கிறாய். ஆனால் ஏன் இரண்டிற்கும் வேறுபாடு இருக்கிறது என்று கேட்க அவர் புரியாமல் குழம்புகிறார். அப்போது அந்த முனிவர் சொல்கிறார், ஒரு பிரச்சனையை பெரிதாக நீ பார்த்து இந்த பிரச்சனைக்குள் இருந்து வெளிவராமல் அந்த பிரச்சனைக்குள்ளே இருந்து இதை எப்படி சரி செய்வது என்று சிந்திக்கும் போது அதில் தோல்வி அடைகிறார். ஆனால் இந்த விஷாலமான நீரோடை போன்ற ஒரு பெரிய இடத்திற்குள் வரும்போது அந்த பிரச்சனையே காணாமல் போகிவிடுகிறது. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்விலும் பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் ஏற்படும் போது அதை ஒரு டம்ளருக்குள் இருக்கக்கூடிய நீர் போல் மாற்றிக்கொள்ளாமல் அந்த ஆற்று நீர் போல் உருவாக்கி கொண்டால் மிக சிறப்பான வகையில் பல வகையில் பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். ஏனென்றால் இந்த பிரச்சனைக்கு ஒரே ஒரு தீர்வு தான் இருக்கிறது என்று அதை நோக்கி போகாமல் பல வழியில் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் செயல்படும் போது நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வரும். அது மட்டுமல்லாது அதிகார தோரணையில் இந்த தருணத்தில் எந்த விதமான பணியையும் செய்யாமல் சற்று விற்று கொடுத்து மிக சிறப்பான முறையில் செயல்படுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் வலுவாக கிடைக்கிறது. இலக்கை நோக்கி கடினமாக உழைப்பது ஒருபுறம் என்றாலும் சற்று சிரிப்பதற்கு கூட நேரம் ஒதுக்காமல் சிடுமூஞ்சியாக அனைத்து வகையான பணிகளையும் செய்வதை உறுதியாக தவிர்க்க வேண்டிய தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நான் பிடித்த முயலுக்கு 3 கால் தான் என்று சொல்லக்கூடிய வகையில் பிடிவாத குணத்தையும் சற்று தகர்த்து கொண்டால் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் 2 மடங்கு ஜாக்போட் உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை லாபஸ்தானத்தையும் வலுப்படுத்துவதால் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி 2 மடங்கு நன்மை உறுதியாக உண்டு. லாபம் அனைத்து வகையான பணிகளிலும் உயரும். இந்த தருணத்தில் உங்களுடைய சிறு முயற்சி கூட பூர்வீக ரீதியான சொத்துக்கள், நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை, குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய பல பிரச்சனைகள் போன்றவற்றிற்கு நல்ல தீர்வை பெற்றுத் தருவதோடு மட்டுமல்லாது பணம் சம்பாதிப்பதை எளிதாக செய்யக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வரும். மிக பெரிய அளவில் நல்ல வகையில் தசாபுத்திகள் வலுவாக இந்த தருணத்தில் இருப்பின் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக புதிய அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நுணுக்கமாக பல திட்டங்களை புத ஆதித்ய யோகத்தின் காரணமாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை சூரியனும் புதனும் இணைந்து இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்க போகின்றன. எனவே ரிஷபராசிக்காரர்கள் தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள சூரியனுக்கு உரிய தினமாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் சூரியனின் அருளால் 2 மடங்கு ஜாக்போட் என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே வேண்டாம் என்பதை உறுதிப்படுத்துகிறார்.